அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 2/9/2025 செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி 17ஆம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒற்றாடல், குறள் 589. ஒற்றொற்று உணராமை ஆள்க உடன்மூவர் சொல் தொக்கத் தேறப்படும். தெளிவுரை: ஓர் ஒற்றன் மற்றோர் ஒற்றன் அறியாதபடி ஆள வேண்டும். அங்ஙனம் ஆளப்பட்ட ஒற்றர் மூவரின் சொல் ஒத்ததாக இருந்தால் அவை உண்மை என தெளியப்படும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, சூரியன், அதோடு கூட புதன், கன்னியில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். பயணங்கள் பொதுவாக வாழ்க்கை முறையிலிருந்து ஒரு மாற்றத்தை அளித்து மன அழுத்தத்திலிருந்து விடுவித்து மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கும். அந்த வகையில் இன்று நிம்மதிக்காக பயணங்கள் செய்வீர்கள். குடும்பத்திலும் சமூகத்திலும் மதிப்பு உயரும். புதிய அந்தஸ்து கிடைக்கும். புதியதாக திருமண வாழ்க்கையில் தடம் பதித்த பலருக்கும் அவர்களின் புதிய புதிய உறவு முறைகள் மகிழ்ச்சி கொடுக்கும். வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். புதிய வீடு குடிபோவீர்கள். தொழில் விஷயமாக எல்லா அனுபவங்களையும் பெறத்தக்க சூழல் கிடைக்கும். திருமணம் பேசி முடிப்பார்கள் குடும்பத்தில். இன்று வரும் வரன் வடக்கு திசையில் இருந்து வருவார்கள். விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும். சிலருக்கு அது சம்பந்தப்பட்ட வேலை அல்லது வாய்ப்புகள் கிடைக்கும். சுய அடையாளத்தை தக்க வைப்பதில் போராட்டம் அதிகம்தான் இன்று உங்களுக்கு. தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. அமானுஷ்யம், புதையல், லாட்ரி, சூதாட்டம் மீது ஆர்வம் ஏற்படும் இன்று. எப்படியும் ஷேர் மார்க்கெட் செய்து பார்த்து விட வேண்டும் என்ற உந்துதல் வரும் இன்று. எந்த சூழலுடனும் ஒன்றிப்போகும் தன்மையுடன் இருக்க பழகிக்கொள்வீர்கள். குழந்தைகள் கல்வியில் நல்ல நிலையை அடைவார்கள். அசையா சொத்துக்கள் வந்து சேரும். மொத்தத்தில் இன்று பணப்புழக்கம் அதிகம் உண்டு. உங்களிடம் இருக்கும் சொத்து விவரங்களை சரிபார்த்து கொள்ள பட்டா, சிட்டா இந்த மாதிரியான ஆவணங்களை எடுக்க இன்று நீங்கள் தமிழக அரசு இணையதளம் அல்லது தாலுகா அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். நேரம் தவறாமை போன்றவற்றை பிறருக்கு கூறினாலும் எப்படியும் முயற்சித்து பார்க்க வேண்டும் என்ற உந்துதல் இருக்கத்தான் செய்யும். ஆர்வ மிகுதியால் பின் சிந்தனையின்றி பயமும் இன்றி துணிச்சலாக எதையும் யோசிக்காமல் செய்துவிட்டு பிறகு அதனால் வாழ்க்கை முழுவதும் சரி செய்யவே முடியாத அளவுக்கு மாட்டிக்கொள்ளுதல் மாதிரியான கோச்சார நிலவரம் கவனம் இருக்கட்டும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சிலருக்கு ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாகும் வாய்ப்பு உண்டு.
சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, தோல் நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் எலக்ட்ரிக் கடை, வங்கிகள், கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ரேணு, கீர்த்தி, மூர்த்தி, கிருஷ்ணன், ராஜ கணபதி, துர்க்கைராஜ், கேசவராஜ், சடையப்பா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக் கொள்வீர்கள். மஞ்சள் பூசணி, முள்ளங்கி, கொத்தவரங்காய், கோவைக்காய், சுண்டல், பட்டாணி இப்படியாகவும் சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.